இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ கிளி, பி காகம், சி மயில், டி குருவி. பதில் சி மயில். இந்தியாவின் தலைநகரம் எது? A Chennai, B Mumbai, C Kolkata, D Pudhu Delhi. பதில் டி புதுடெல்லி. ஒரு வாரத்தில் எத்தனை நாட்கள்? ஏ ஐந்து, பி ஆறு, சி ஏழு, டி எட்டு. பதில் சி ஏழு. சூரியன் உதிக்கும் திசை எது? ஏ மேற்கு, பி வடக்கு, சி தெற்கு, டி கிழக்கு. பதில் டி கிழக்கு. இந்தியாவின் தேசிய மலர் எது? ஏ ரோஜா, பி மல்லிகை, சி தாமரை, டி சூரியகாந்தி. பதில் சி தாமரை. மனிதன் சுவாசிக்க தேவையான வாயு எது? A carbon dioxide, B nitrogen, C oxygen, D helium. பதில் சி ஆக்சிஜன். வானில் பறக்கும் விலங்கு எது? ஏ யானை, பி புலி, சி மீன், டி பறவை. பதில் டி பறவை. இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ சிங்கம், பி யானை, சி புலி, டி கரடி. பதில் சி புலி. ஒரு ஆண்டில் எத்தனை மாதங்கள்? ஏ பத்து, பி பதினொன்று, சி பனிரெண்டு, டி பதிமூன்று.
பதில் சி பனிரெண்டு. பகலில் ஒளி தருவது எது? ஏ சந்திரன், பி நட்சத்திரம், சி சூரியன், டி விளக்கு. பதில் சி சூரியன்.